இன்றைய தினத்தினுடைய ஆன்மீக தகவலாக நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, ஒரு நேயரினுடைய கேள்விக்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். இந்த நேயர் என்ன கேட்டிருக்கார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, பாவம் புண்ணியம் என்றால் என்ன என்பதுதான் அவருடைய கேள்வியாக அமைந்திருக்கிறது. இதனை ஜாதகத்தில் தெரிந்து கொள்ள முடியுமா என்பதையும் சேர்த்தே கேட்டிருக்கிறார். அதாவது பாவம் புண்ணியம் அப்படிங்கிறது எல்லாமே அவரவர் மனதிற்கு உட்பட்டது என்பது போல நிறைய தத்துவ ஞானிகள் சொல்லி இருப்பார்கள். அவர்கள் எப்படி சொல்லுவாங்கன்னு சொல்லி பார்த்தோம்னா, நீ உன்னுடைய கடமையை செய்து கொண்டே இரு, உன்னுடைய மனசாட்சிக்கு எது சரின்னு படுறதோ அதை செய்து கொண்டே இரு, இதுல பாவம் புண்ணியத்தை எல்லாம் நீ கணக்கிலே கொள்ளாதே என்பது போல் நிறைய தத்துவ ஞானிகள் சொல்லி இருப்பார்கள். நம்ம இப்படி புரிஞ்சுக்கலாமே. அதாவது பாவம் அப்படின்னு சொன்னா மற்றவருடைய மனம் புண்படும்படியான ஒரு செயலை செய்யும் பொழுது அது பாவ கணக்கிலே வந்து சேர்கிறது. மீண்டும் ஒரு முறை நினைவூட்டுகிறேன், மற்றவர்களுடைய மனமானது புண்படும்படியாக நடந்து கொள்ளும் பொழுது அந்த செயலானது பாவக்கணக்கிலே வந்து சேர்ந்து விடுகிறது. அதே நேரத்திலே ஒரு செயல் மற்றவர்களுடைய மனதை சந்தோஷப்படுத்துகிறது, மகிழ்ச்சிக்கு உள்ளாக்குகிறது என்று வரும் பொழுது அதே செயலானது புண்ணிய கணக்கிற்குள் வந்து விடுகிறது. இதைத்தான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இதுல நிறைய பேர் இதை தவறா புரிஞ்சுட்டு என்ன பண்ணுவான்னு சொல்லி பார்த்தோம்னா, ஒரு இடத்துல திருடி மற்றொரு இடத்துல போய் தானம் பண்றேன் அப்படிங்கிற மாதிரி செய்வா தெரியுமா? இது போல் செய்தால் அது பாவ கணக்கிலே வருமா புண்ணிய கணக்கிலே வருமான்னு சொன்னா, அதாவது திருடுவது என்பது பாவ செயல்தான், அது ஒருவருடைய மனதினை புண்படுத்தி இருக்கிறது. இருந்தாலும் நான் எதுக்காக திருடுறேன்னு சொன்னா, இல்லாதவங்களுக்கு கொண்டு போய் கொடுக்குறேன், அவன் வந்து இருக்கிறவன் அவன் தனக்குத்தானே நிறைய சேர்த்து வச்சுக்கிட்டே இருக்கான்னு சொன்னா அது அவனுடைய பாவ கணக்கிலே வரும். அதை சென்று நாம் திருடினால் அதை திருடுதல் அப்படிங்கிற ஒரு விஷயமும் பாவம்தான். நான் அதை எடுத்து தானம் தானே பண்றேன், நான் தர்மம் தானே பண்றேன், அதன் மூலியமாக மற்றவர்கள் மனதானது சந்தோஷப்படுகிறதே என்று சொன்னால், அப்படி சொன்னாலும் அது பாப கணக்கிலே தான் வரும். நீங்கள் புண்ணியம் தேட வேண்டும் என்று சொன்னால் அந்த திருடுதல் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கடந்து உங்களுடைய உழைப்பின் மூலமாக வந்த செல்வத்தினை நீங்கள் தர்மம் செய்ய வேண்டும் அல்லது தானம் செய்ய வேண்டும். உண்மையாக உழைக்க வேண்டும் அப்படின்னு தான் சொல்லியிருக்கே தவிர, ஒரு விஷயத்தை செஞ்சு, ஒரு தவறான ஒரு விஷயத்தை செஞ்சு அந்த தவறான விஷயத்தின் மூலமாக அதிலே கிடைத்த பொருளை கொண்டு நான் மற்றவர்களுக்கு தான தர்மம் செய்கிறேன் என்று சொன்னாலும் அது பாவச் செயல்தான், அதிலே எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஆக பாவம் புண்ணியம் என்பதெல்லாம் அவரவருடைய மனசாட்சிக்கு உட்பட்டது என்று சொன்னாலும் கூட இப்படித்தான் வாழ வேண்டும் என்று நமக்கு தர்ம நெறியானது வலியுறுத்துகிறது அல்லவா? அந்த தர்மத்தை பின்பற்றி வாழ வேண்டும். அந்த தர்மம் எப்படி நமக்கு வழிகாட்டுகிறதோ அந்த வழியிலே எவர் ஒருவர் சரியாக சென்று கொண்டிருக்கிறாரோ அவருக்குத்தான் அந்த புண்ணியம் என்பதும் வந்து சேருங்கிறத புரிஞ்சுக்கணும். நம்ம அதே நேரத்துல இப்படி கூட சொல்லுவாங்க தெரியுமா, அதாவது ஒரு நீதிபதி இருக்காருன்னு வச்சுப்போமே, ஒரு நீதிபதி இருக்காருன்னு சொன்னா அவர் நீதி நேர்மை நாணயத்தை பின்பற்ற வேண்டும், சரியான முறையிலே தவறிழைத்தவர்களுக்கு தண்டனை வழங்க வேண்டும் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லி இருக்கா. அப்படி அவர் யாரோ ஒரு குற்றவாளிக்கு ஒரு மரண தண்டனையை கொடுத்து விட்டார் என்று சொன்னால் அது அவருடைய பாவக்கணக்கிலே வந்து சேர்ந்து விடுமான்னு சொன்னா நிச்சயமாக வந்து சேராது. அவர் மரண தண்டனை அப்படிங்கிற விஷயத்தை சட்டத்தின் அடிப்படையில் தானே கொடுத்திருக்கிறார், சட்டமானது இப்படித்தானே சொல்லியிருக்கிறது, அவன் அதற்கான தவறினை இழைத்திருக்கிறான், அந்த தவறுக்கு இந்த தண்டனை என்று இருப்பதால் அதனை அவர் அப்படியே இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கிறதுனால அவர் மரண தண்டனையே வழங்கினாலும் அவருக்கு அந்த பாபம் என்பது நிச்சயமாக வந்து சேராது. இல்லையே சார், நீங்க சொன்னீங்களே மற்றவருடைய மனம் வருத்தப்படும்படியான ஒரு செயலை செய்தால் அது பாவக்கணக்கிலே தானே வரும் அப்படின்னு சொல்லியிருக்கேலே அப்படின்னு சொன்னாலும் கூட, அதாவது இந்த மரண தண்டனையை கேட்டவுடன் அந்த குற்றவாளியினுடைய மனமும் புண்பட்டிருக்கும், அவருடைய குடும்பத்தாரினுடைய மனமும் புண்பட்டிருக்கும் தான். இருந்தாலும் அதையும் தாண்டி அவர் குற்றம் இழைத்திருக்கிறார் அல்லவா, அவரால் பாதிக்கப்பட்டவர்கள் இதனால் சந்தோஷப்படுவார்கள் தானே. இவை எல்லாவற்றையும் ஒப்பிட்டு பார்க்க வேண்டும். இதைத்தான் பகவான் பகவத்கீதையிலே சொல்லி இருக்கிறார். நீ வந்து பாவம் புண்ணியம் எல்லாம் பார்க்காதே. உனக்கு அர்ஜுனனுக்கு எப்படி உபதேசம் பண்றார்? உனக்கு எதிர்த்தாப்புல இருக்கிறவா உன்னுடைய குருமார்களாக இருக்கிறார்கள், உன்னுடைய உறவினர்களாக இருக்கிறார்கள், உன்னுடைய தாத்தா பீஷ்மரே நின்று இருக்கார், உன்னுடைய குருநாதராகிய துரோணாச்சாரியார் நின்று இருக்கார் சொல்லிட்டுலாம் அவர்களோடு நான் எப்படி எதிர்த்து போரிடுவேன் என்று சொல்லி இதை நீ பாபமாக கருதாதே. உன்னுடைய கடமை என்ன? இந்த இடத்திலே போர்க்களத்திற்கு வந்தாகிவிட்டது, நீ போர் புரிய வேண்டும் என்பதுதான் உன்னுடைய கடமையை தவிர தர்மத்தை நிலைநாட்டுவதற்காக நாம் எல்லோரையும் எதிர்த்து நின்றுதான் ஆக வேண்டும். ஆக எவன் ஒருவன் தர்மத்தை நிலைநாட்டுவதற்காக ஒரு செயலை செய்து கொண்டிருக்கிறானோ அவனுக்கு பாவம் என்பது வந்து சேராது, அவனுக்கு புண்ணியம் என்பதுதான் வந்து சேரும் என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். ஜாதகத்தின் மூலமா தெரிஞ்சுக்கலாமான்னு சொன்னா இதைத்தான் தர்ம கர்மஸ்தானம் என்கின்ற ஒரு விஷயமானது நம்முடைய ஜாதகத்திலே தெளிவாக சொல்கிறது. அந்த தர்ம கர்மஸ்தானம் என்று எதனை சொல்வார்கள் சொல்லி பார்த்தோம்னா ஒன்பதாம் பாவத்தை சொல்வார்கள். அதாவது இந்த ஒன்பதாம் பாவம்ங்கிறது பூர்வ புண்ணிய ஸ்தானம் என்று சொல்கிறார்கள். அதாவது முன்ஜென்ம வினை என்பதை அந்த ஒன்பதாம் பாவம் என்பது சொல்கிறது. இந்த ஜென்மால இவன் செய்யக்கூடிய கர்மாக்களை இதனை ஐந்தாம் பாவமும் நான்காம் பாவமும் தெளிவாக சொல்கிறது அப்படின்னு சொல்றார். ஒரு நான்காம் பாவத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களும் ஐந்தாம் பாவத்திலே இருக்கக்கூடிய கிரகங்களும் இந்த ஜென்மாவிலே இவன் எந்த மாதிரியான செயல்களை செய்து கொண்டிருக்கிறான், இவன் பாபத்தை செய்கிறானா அல்லது புண்ணியத்தை செய்கிறானா என்பதை தெளிவாக சொல்லும். அதே மாதிரி ஒன்பதாம் பாவம் என்பதுதான் இவனுடைய பூர்வ புண்ணியம் என்பது சம்பந்தப்பட்டது என்பதால் அதைத்தான் அந்த தர்மஸ்தானம், தர்ம கர்மஸ்தானம் என்ற பெயரிலே குறிப்பிடுகிறார்கள். ஆக இந்த இடத்துல நம்ம எதை சொல்ல வரோம் அப்படின்னு சொன்னா, எந்த ஒரு செயலின் மூலமாக மற்றவருடைய மனமானது மகிழ்கிறதோ அது புண்ணிய கணக்கிலே வந்து சேர்ந்து விடுகிறது. நீதி நேர்மை நாணயத்திற்கு உட்பட்டு செய்யப்படுகின்ற அனைத்து செயல்களுமே புண்ணிய கணக்கில்தான் வந்து சேரும். இந்த தகவலோடு இன்றைய தினம் நான் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். மீண்டும் உங்கள் அனைவரையும் நாளைய தினம் ஒரு சுவாரஸ்யமான தகவலோடு சந்திக்கிறேன். எம்பெருமானினுடைய திருவருளினாலே இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் சுப தினமாக அமைவதற்கு வாழ்த்துக்கள்.